அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உதுவான இல்லா அலல் ஸாலிமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்புள்ள சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இன்றைய இந்த நச்சிந்தையினூடாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரார்த்தனைகளை நாங்கள் படிப்பதினூடாக எங்களுக்கு கிடைக்கின்ற பிரயோசனங்கள் என்ன என்பதைத்தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அல்லது நபிகளார் ஓதிய பிரார்த்தனைகளை நாங்கள் படித்து நிறைய படிக்கின்றோம். bayan நிகழ்ச்சிகளினூடாக, துஆ புத்தகங்களினூடாக நாங்கள் நபிகளாரின் பிரார்த்தனையை படிக்கின்றோம். எனவே நபிகளாருடைய பிரார்த்தனையை படிக்கின்ற நாங்கள் அதனூடாக எங்களுக்கு என்ன பிரயோசனம் இருக்கின்றது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்றால் ஒரு வேலையை, ஒரு விடயத்தை நாங்கள் செய்வதற்கு முன்னால் அந்த விடயத்தில் எமக்கு கிடைக்கின்ற பிரயோசனங்கள் என்ன என்பதை நாங்கள் அறிந்து கொள்வதின் மூலம் அந்த வேலையை அல்லது அந்த செயலை ஒரு ஆரோக்கியமான உயிரோட்டமுள்ள செயலாக நாங்கள் செய்ய முடியும். எனவே அந்த அடிப்படையில் நபிகளாருடைய பிரார்த்தனைகளை நாங்கள் படிக்கின்ற பொழுது அந்த பிரார்த்தனையினூடாக, அதை படிப்பதினூடாக எமக்கு கிடைக்கின்ற பிரயோசனங்கள் என்ன என்பதை நாங்கள் அறிந்திருப்போம் என்று சொன்னால் அந்த பிரார்த்தனையை படிக்கின்ற நேரம் அதில் ஒரு உயிரோட்டம், ஒரு ஆர்வம் எங்களுக்கு இருக்கும் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக துஆவை பற்றி நபிகளார் சொல்லுகின்ற நேரம் அத்துஆஉ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை துஆ என்பது ஒரு வணக்கம் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு அல்லாஹ் அருள் புரிந்த ஒரு சிலர்களை தவிர பெரும்பாலானவர்கள் துஆவை ஒரு இபாதத் என்கின்ற கண்ணோட்டத்தோடு பார்ப்பதென்பது மிக குறைவு. அதனால தான் பார்க்கலாம், சில மக்கள் சொல்லுவார்கள், நான் பல வருடங்கள் பிரார்த்தனை செய்தேன், பல நாட்கள் பிரார்த்தனை செய்தேன், தஹஜ்ஜத்துக்கு எழும்பினேன், சுஜூதில் நான் துஆ கேட்டேன், ஆனால் ஒரு பிரார்த்தனையும் அல்லாஹ் எனக்கு அங்கீகரிக்கவில்லை என்று சிலர் யோசித்து நிராசை அடைந்து பிரார்த்தனையே விட்டுவிடக்கூடிய அளவுக்கு மாறுவதை நாங்கள் பார்க்கலாம். இது என்ன காரணம்னு சொன்னால், பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படுவது என்பது ஒரு இரண்டாவது பார்வையாக இருக்க வேண்டும். நாம் ஒரு துஆவை கேட்கின்ற நேரம் எப்படி தொழுதால் ஒரு இபாதத் என்கின்ற அடிப்படையில் அல்லாஹ் கூலி வழங்குகின்றானோ, எப்படி ஜக்காத் கொடுத்தால் இபாதத் என்கின்ற அடிப்படையில் அல்லாஹ் கூலி வழங்குகின்றானோ, எப்படி தொழுகை, இந்த முறை வணக்க வழிபாடுகள், சுன்னத்தான தொழுகைகள், குர்ஆனிய ஓதல்கள் இதையெல்லாம் செய்கின்ற நேரம் இபாதத் என்கின்ற அடிப்படையில் அல்லாஹ் கூலி வழங்குகின்றானோ அந்த அடிப்படையில் நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கின்ற நேரம் அல்லாஹ் ஒரு வணக்கத்தை செய்த ஒரு கூலியை எங்களுக்கு தருகிறான் என்பதை நானும் நீங்களும் ஆரம்பமாக இதை நாங்கள் புரிந்து கொண்டு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய அந்த துஆவை அல்லது எங்களுக்கு கற்றுத்தந்த அந்த துஆக்களை நாங்கள் படிப்பதினூடாக எமக்கு கிடைக்கின்ற பிரயோசனங்கள் என்ன என்பதை நாங்கள் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். அதில் முதலாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு பிரார்த்தனையை நாங்கள் படிக்கின்ற நேரம், ஓதிய ஒரு பிரார்த்தனையை நாங்களும் மனனமிட்டு ஓதுகின்ற நேரம் ஒரு சுன்னாவை பின்பற்றிய நன்மை எங்களுக்கு கிடைக்கிறது. ரசூலுல்லாஹ் ஒரு பிரார்த்தனையை கற்றுத்தந்திருக்கிறார்கள், ஒரு துஆவை இந்த இடத்தில் ஓதுமாறு கற்றுத்தந்திருக்கிறார்கள். அந்த பிரார்த்தனையை நாங்கள் மனனமிட்டு சரியாக அந்த இடத்தில் எந்த ஒரு வார்த்தையை குறைக்காமல் கூட்டாமல் நபிகளார் கற்றுத்தந்த அடிப்படையில் சரியாக அந்த பிரார்த்தனையை நாங்கள் ஓதுவோமாக இருந்தால் அதிலிருந்து கிடைக்கிற முதலாவது பிரயோசனம் ஒரு சுன்னாவை பின்பற்றிய ஒரு நபிகளாருடைய ஒரு வழிகாட்டலை நடைமுறைப்படுத்திய கூலியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு தருகிறான். இது பிரதானமானது. எனவே நபிகளாருடைய பிரார்த்தனையை படிப்பதினூடாக கிடைக்கின்ற முதலாவது பிரயோசனம் ஒரு சுன்னாவை பின்பற்றிய நன்மை கிடைக்கிறது. இரண்டாவது, நபிகளார் சொன்னார்கள், ஃபுத்தில்து அலல் அன்பியா இபி சித்தின், ஏனைய நபிமார்களை விட எனக்கு அல்லாஹ் ஆறு சிறப்பம்சங்களை கொண்டு சிறப்பித்திருக்கிறான். ஏனைய நபிமார்களுக்கு அந்த சிறப்பு அல்லாஹ் கொடுக்கல. முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறு சிறப்புகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான். அதில் முதலாவது நபிகளார் சொன்னார்கள், உஅதீது ஜவாமி அல் கலிம், எனக்கு ஜவாமி உல் கலிம் தரப்பட்டிருக்கிறது. ஜவாமி உல் கலிம் என்கின்ற இந்த பகுதியை நபிகளாருடைய பிரார்த்தனையில வந்து நாங்கள் அதிகமாக பார்க்கலாம். ரசூலுல்லாஹ்வுடைய பிரார்த்தனையை படிப்பதினூடாக ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஜவாமிஉல் கலிம் என்கின்ற பகுதியை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஜவாமிஉல் கலிம் என்பது வார்த்தை கொஞ்சமாக இருக்கும், கருத்து நிறைய இருக்கும், அதனுடைய அர்த்தம் நிறைய இருக்கும். நாங்கள் பேசினோம் என்று சொன்னால் வார்த்தை கூட இருக்கும், ஆனால் அர்த்தம் கொஞ்சமாகத்தான் இருக்கும். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வார்த்தையில குறைவாகத்தான் பேசுவாங்க. ஆனால் அது சொல்லக்கூடிய அந்த வார்த்தை சொல்லக்கூடிய கருத்து வந்து நாங்கள் பல மணித்தியாலங்களுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை பிரயோகங்கள் இருக்கும். இதை ரசூலுல்லாஹ்வுடைய துஆவில் நாங்கள் அதிகமாக பார்க்கலாம். ஏண்டா நாங்கள் சில துஆக்களை கேட்கின்ற நேரம், சில பிரார்த்தனைகளை செய்கின்ற நேரம் ஒவ்வொன்றாக சொல்லி காட்டி சொல்லி காட்டி, யா அல்லாஹ் இதை எனக்கு தா, இதிலிருந்து என்னையை பாதுகாத்துடு என்று நாங்கள் ஒவ்வொன்றா சொல்லுவோம். ஆனால் ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க, அந்த நாங்கள் ஒவ்வொன்றாக சொல்லி கேட்கின்ற அத்தனையும் அந்த வார்த்தைக்குள்ள உள்ளடங்கி இருக்கும். இப்போ உதாரணமாக உலகத்தில் வந்து நாங்கள் நிறைய சோதனைகளை அனுபவிக்கிறோம். இந்த சோதனைகளில் வந்து நம்ம அல்லாட்ட பாதுகாப்பு தேடுற நேரம், எல்லாம் இந்த பிஸ்னஸ்லேருந்து வரக்கூடிய இந்த நஷ்டம், இந்த சோதனையிலிருந்து என்னைய பாதுகாத்துடு, என்னை குடும்ப வாழ்க்கையிலிருந்து வரக்கூடிய இந்த சோதனையிலிருந்து என்னைய பாதுகாத்துடு, இந்த மாதிரியான ஒவ்வொன்றாக சொல்லி சொல்லி நாங்கள் அல்லாட்ட கேட்போம். ஆனால் ரசூலுல்லாஹ் மொத்தமாக கேட்டார்கள், வ அஊது பிக மின் ஃபித்னத்தி துன்யா, உலகத்தினுடைய ஃபித்னாக்களில் இருந்து யா அல்லாஹ் என்னைய பாதுகாத்துன்னு ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. அப்போ இதுக்குள்ளுக்கு அவ்வளோ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வரக்கூடிய அவ்வளோ ஃபித்னாக்களும் இதுக்குள்ள உள்ளடங்கிறது. இப்படி ரசூலுல்லாஹ்வுடைய பிரார்த்தனையை படிப்பதினூடாக ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஜவாமிஉல் கலிம் என்கின்ற சிறப்பை நானும் நீங்களும் படித்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும். இது இரண்டாவது. மூன்றாவது, எங்களுடைய பிரார்த்தனையை நாங்கள் எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் படித்துக் கொள்ளலாம். ரசூலுல்லாஹ்வுடைய துஆவை நாங்கள் படிக்கிறதுனால எங்களோட துஆவை நாங்கள் எப்படி கேட்கணும், அதில் என்னென்ன விடயங்களை நாங்கள் சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதை நபிகளாருடைய துஆவை படிப்பதினூடாக நாங்கள் அறிந்து கொள்ளலாம். ஏன்னா சில கட்டங்களில் சில இடங்களை, சில நிலைமைகளை, சில மக்களை நாங்கள் பார்க்குற நேரம் நாங்கள் யோசிப்போம், இந்த இடத்துக்கு மட்டும் நான் வந்துடக்கூடாது, இந்த மனிதனை மாதிரி நாங்கள் மாறிடக்கூடாது என்று யோசித்திருப்போம். ஆனால் பிரார்த்தனையாக அல்லாஹ்விடத்தில் கேட்டிருக்க மாட்டோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாங்கள் எதெல்லாம் இருக்கக்கூடாது கிடைக்கணும் என்று யோசிக்கிறோமோ அதெல்லாம் ரசூலாட வாழ்க்கையை எடுத்து பார்த்தா ரசூலா துஆவாக கேட்டிருப்பாங்க. அல்லது நாங்கள் யோசித்திருக்கவே மாட்டோம், இதை நான் துஆவாக கேட்கணும், ஏன்னா துஆவில் இப்படியான வார்த்தைகள் நாங்கள் பயன்படுத்தணும் என்று நாங்கள் யோசித்திருக்கவே மாட்டோம். அந்த மாதிரியான வார்த்தை பிரயோகங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டிருப்பார்கள். அதை ரசூலுல்லாஹ்வுடைய துஆவை நாங்கள் படிக்கிறதுனால நானும் இப்படி கேட்கணும், எனக்கும் நான் அல்லாஹ்விடத்தில் இப்படி பாதுகாப்பு தேடணும் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளலாம். உதாரணமாக ஒருவர் பாவ மன்னிப்பு தேடுறாருன்னு வைங்க. இவர் அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொன்றாக சொல்லி பாவத்தை சொல்லி, இரவுல செஞ்சது, தனிமையில செஞ்சது, இப்படி என்று அவர் அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடுவார். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாவ மன்னிப்பு தேடுற நேரம் நாங்கள் யோசிச்சிருக்கவே மாட்டோம். ரசூல் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க, வமா அன்த அலமு பிஹி மின்னி, யா அல்லாஹ் நான் செஞ்ச பாவம் என்னை விட உனக்கு தெரியும். நாங்கள் செஞ்ச பாவம் சில நேரம் நான் மறந்திப்பேன், என்னை விட அல்லாஹ்வுக்கு தெரியும் நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம்ன்றது. அந்த பாவங்களையும் சேர்த்து நீ மன்னித்து விடுவாயாக என்று சொல்லி ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. அதே மாதிரி சில நோயாளிகளை நாங்கள் பார்க்க போய்ப்போம். உதாரணமாக நோயாளிகளை பார்க்க போய்ப்போம், கடுமையான நோயில் இருப்பாங்க, படுக்கையோடு இருப்பாங்க. நாங்கள் மனசுலுக்கு நினைப்போம், இவரை மாதிரி மாத்திரம் நான் ஆகிடக்கூடாது, இந்த இடத்துக்கு அல்லாஹ் என்னைய கொண்டு வந்துடக்கூடாது. ஆனால் துஆவாக கேட்டிருக்க மாட்டோம். ரசூலா கேட்டாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அன் உரத்த இலா அர்தலில் உமுர், தள்ளாத வயதுக்கு தள்ளப்படுவதை விட்டும் யா அல்லாஹ் என்னை பாதுகாத்துடுன்னு கேட்டாங்க. எனவே ரசூலுல்லாஹ்வுடைய துஆவை படிப்பதினூடாக அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் வந்து எங்களுடைய பிரார்த்தனையை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்பதையும் அறிந்து கொள்ளலாம். எனவே இந்த பிரயோசனங்களை அறிந்து ரசூலுல்லாஹ்வுடைய துஆக்களை நாங்கள் பார்த்து படித்து மனநமிடுகின்ற நேரம் அந்த துஆவில் ஒரு உயிரோட்டம், ஒரு ஆரோக்கியம், பிரயோசனம் இருக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லா அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும்.